அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்று பருவங்களிலும் புத்தகம் முழுவதும் உள்ள முக்கிய வினாக்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணி நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, பெரும்பாணாற்று படையின் பாட்டுடை தலைவன் யார்? தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்று படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். நெகிழி என்பதன் பொருள் என்ன? நெகிழின தீச்சுடர். அடுத்தது, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் அகநானூறு. உலகு கிளர்ந்தென்ன உருக்கெழு வங்கம் என்று குறிப்பிடும் நூல் எது? உலகு கிளர்ந்தென்ன உருக்கெழு வங்கம் என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. களஞ்சை கம்மியர் வருகென கூஇ எந்த எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? களஞ்சை கம்மியர் வருகென கூஇ எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா மணிமேகலை நூலில் இடம்பெற்றிருக்கு. கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி எது? கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி வந்து சுக்கான். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலடியார். வேளாண் வேதம் என்னும் என்று அழைக்கப்படும் நூல் வந்து நாலடியார். அடுத்தது, பள்ளி தலைமனைத்து கோயில் செய்வோம் என்று பாடியவர் பாரதியார். பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் பாரதியார். கனவு என்னும் இதழை நடத்தியவர் சுப்ரபாரதி மணியன். கனவு என்னும் இதழை நடத்தியவர் யாருன்னா சுப்ரபாரதி மணியன். புனையா ஓவியம் கடுப்பு புனைவில் என்று கூறும் நூல் எது? புனையா ஓவியம் கடுப்புனைவில் என்று கூறும் நூல் நெடுநல்வாடை. அடுத்தது, புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்று கூறும் நூல் மணிமேகலை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்று கூறும் நூல் மணிமேகலை. கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யார்? பாரதியார். கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யார்னா பாரதியார். தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? தமிழ்நாட்டோட மைய நூலகம் கன்னிமாரா நூலகம். இது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. தொழிற்பெயர் விகுதிகள் எவை? தொழிற்பெயர் விகுதிகள் வந்து அல்லு, தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my. இது எல்லாமே தொழிற்பெயர் விகுதிகள் ஆகும். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்டது.
பெருமாக்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? படைப்பாளர்கள். வறுமை என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழிச்சொல் எது? வறுமை என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழிச்சொல் என்னன்னா நோ. பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது? அதை வழங்கப்பட்டதுன்னா பிசிராந்தையர் என்ற நூலுக்கு பாரதிதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது. அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் யார்? அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் ஜூல்ஸ் வெர்ன். இவர்தான் அறிவியல் புனை கதைகளின் தலைமகன். வங்கூல் என்பதன் பொருள் என்ன? வங்கூல்னா காற்று. எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழியாகும் என்றவர் யார்? எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி என்றவர் நாமக்கல் கவிஞர், அதாவது வே ராமலிங்கனார். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயணகவி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எது? பரணி இலக்கியம். கிளிக்கண்ணி என்னும் பாவகையில் பாடியவர் யார்? சுரதா. கிளிக்கண்ணி என்னும் பாவகையில் பாடியவர் சுரதா. கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ராஜமார்த்தாண்டன். இவர்தான் கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர். தமிழ்நாட்டின் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எங்கு உள்ளது? மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ளது தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி. ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எது? புலி. புலிதான் ஒரு காட்டில் வளத்தை குறிக்கும் குறியீடு. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜாதவ் பயேங். இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திரு we Kalyana Sundaranar. பிரவசன கேசரி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? முத்துராமலிங்க தேவர். பிரச பிரவசன கேசரி என்ற சிறப்பு பெயரை பெற்றவர் முத்துராமலிங்க தேவர். சொல்லின் செல்வர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர்னா ராபி சேதுப்பிள்ளை. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழ் பெயர் என்ன? நேதாஜி. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் நேதாஜி. தமிழகத்தின் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. இந்த முண்டந்துறை தான் இரண்டாவது புலிகள் காப்பகம். தமிழ்நாட்டோட இரண்டாவது புலிகள் காப்பகம் முண்டந்துறை. அடுத்தது, இயற்கை விஞ்ஞானிகள் எந்த விலங்கை காட்டுக்கு அரசன் என்கிறார்கள்? இயற்கை விஞ்ஞானிகள் எந்த விலங்கை காட்டுக்கு அரசன் என்கிறார்கள்னா புலி. சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன்.
நச்சரவம் என்பதன் பொருள் என்ன? விடமுள்ள பாம்பு. குற்றியலுகரம் வகைகள் எத்தனை? குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். எடுத்தல், படுத்தல், தளிதல், உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்னும் நூல் எது? நன்னூல்ல சொல்லியிருக்காங்க. எடுத்தல், படுத்தல், நலிதல், உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்னும் நூல் எதுனா நன்னூல். காந்திய கவிஞர் யார்? வே ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர்னா நாமக்கல் கவிஞர். ஜிட்டு கலிட்டா என்பவர் யார்? இவர் வந்து ஒரு வனவிலங்கு ஆர்வலர். பாரி மகளிரின் பெயர்கள் என்ன? அங்கவை, சங்கவை. பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் யார்? முன்றுறை அரையனார். பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இவர் நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். மலை அருவி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கி வ ஜெகநாதன். மலை அருவி என்னும் நூலின் ஆசிரியர் கி வ ஜெகநாதன். அது பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் எது? திருநெல்வேலி. பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் திருநெல்வேலி. அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாகும் இடம் எது? அக்கச்சாலை. அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாகும் இடம் வந்து அக்கச்சாலை. அடுத்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது? பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டை தான் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுகிறது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் தொகுத்தவர் யார்? நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நாதமுனியால் தொகுக்கப்பட்டது. செல்வத்து பயனை ஈதல் என்று கூறும் நூல் புறநானூறு. செல்வத்துள் பயனை ஈதல் என்று குறிப்பிடும் நூல் புறநானூறு. உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்று கூறியவர் கண்ணதாசன். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்று கூறியவர் கண்ணதாசன். மகளுக்கு சொன்ன கதை என்ற நூலை எழுதியவர் யார்? மகளுக்கு சொன்ன கதை என்ற நூலை எழுதியவர் சே பிருந்தா. தமிழக அரசியல் வா வானில் கல்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்லாம் இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்றவர் அறிஞர் அண்ணா. தமிழக அரசியல் வானில் கல் கல்வியிலிருந்து காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்றவர் அறிஞர் அண்ணா. காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். பயணம் என்ற சிறுகதை ஆசிரியர் யார்? பாவண்ணன். பயணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் பாவண்ணன். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? சமூ சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லுக்கு என்ன பொருள்னா சமுதாய வழிகாட்டி.
கூடு கட்ட தெரியாத பறவை எது? குயில். இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கண்ணதாசன். இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் வந்து தவத்திரு குன்றக்குடி அடிகளார். இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? பூதத்தாழ்வார். இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் பூதத்தாழ்வார். நுனி துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். நுண் துளி தூங்கும் குற்றாலம் என்று பாட பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். அவ்வளவுதான். இன்று நாம்.